நம்ம கடையில் விற்கிற மாதிரியே ஜூஸியாக பாருங்கள், நல்லா இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது. ஆனால் டேஸ்ட்டு அல்டிமேட்டுங்க. இஞ்சி எல்லாம் போட்டிருக்கிறோம் இல்லைங்களா, செம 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 சூப்பராக இருக்குது.
என் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம்.
இன்றைக்கி நான் சுவையான நெல்லிக்காய் மிட்டாய் எப்படி செய்கிறது, இஞ்சியும் நெல்லிக்காயும் சேர்ந்து ஒரு மிட்டாய் செய்கிறேங்க. அது எப்படி செய்யலான்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த நெல்லிக்காய் வந்து முடிக்கு நல்லது, கண்ணுக்கு நல்லது, சுகர் பேஷண்ட்டுக்கு நல்லது, எஸ்பெஷலி குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, பல்லுக்கு நல்லது, எல்லா விதமான நன்மைகளும் உண்டான இந்த நெல்லிக்காயை நம்ம எப்படியாவது ஒரு வகையில் நம்ம வந்து இன்டாக்காக டெய்லி சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கலாங்க. இப்போ நான் வந்து ஒரு மூணு எட்டு நெல்லிக்காய் எடுத்துருக்கிறேங்க. இது நல்லா வாஷ் பண்ணிவிட்டேன். இப்போது இட்லி பாத்திரத்தில் நம்ம இட்லி சுடுறதுக்கு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வைப்போம் இல்லைங்களா, கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு டம்ளர் ஆகிற மாதிரி தண்ணி ஊற்றிருக்கிறேங்க. அது மேலே இட்லி தட்டை வச்சு நம்ம இப்போ ஒரு நெல்லிக்காவாக இட்லி தட்டில் வச்சுக்கலாங்க. ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடிடலாங்க. ஒரு பத்து டு பன்னெண்டு நிமிஷம் மூடிடலாங்க. அது நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம எடுத்து பார்க்கலாம். வாவ், நல்லா பொழந்துக்குச்சு பாருங்க, நல்லா வெடிப்பே விட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து கட் பண்ணிடலாங்க. நல்லா வெந்துருச்சு, கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா அப்படியே வெடிச்சிக்கிச்சு. இப்போ இதெல்லாம் நம்ம தனித்தனியாக எடுத்துட்டு இந்த கொட்டையெல்லாம் தனித்தனியாக எடுத்துட்டுங்க. இப்போ இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாங்க. நான் அதெல்லாம் எடுத்துட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ இது கூடங்க இந்த அளவு இஞ்சி எடுத்துக்கலாங்க. இந்த இஞ்சி வந்து டேரெக்டாக சீ அப்படியே கட் பண்ணி போட்டோம்னா டக்குன்னு அரையாது. ஏன்னா நெல்லிக்காய் வந்து சாஃப்டாக இருக்குது, இஞ்சி வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்குது. அது இந்த மாதிரி ஒரு இஞ்சி திருவுறதுல வந்து நம்ம இஞ்சி வந்து நீட்டாக துருவி எடுத்துக்கலாங்க. துருவிட்டு நான் காட்டுறேன். இப்போது இந்த மாதிரி நல்லா துருவிக்கோங்க. நம்ம வந்து சளி பிடிச்சிருது, குழந்தைங்களுக்கெல்லாம் சளி பிடிச்சிச்சு, இல்லை பெரியவங்களுக்கும் சளி பிடிச்சிச்சு அப்படின்னா இந்த மாதிரி நம்ம வந்து மிட்டாய் செஞ்சு கொடுக்கலாங்க. இஞ்சி சேர்த்ததுனால சீக்கிரம் சளி சரியாகும். இப்போ நம்ம இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சிக்கிட்டு வந்துடலாங்க. இந்த அளவு பேஸ்ட்டாக அரைச்சிக்கங்க. இப்போ இந்த பேஸ்ட்டு நம்ம எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாங்க. இப்போ இந்த கப்பில் எனக்கு அந்த பேஸ்ட் வந்து ஒரு கப்பு வந்திருக்குதுங்க. நல்லா குவிச்சு ஒரு கப்பு வந்திருக்குதுங்க. இப்போ இதை நம்ம போட்டுக்கலாம். இப்போது இந்த கப்புலேயே இந்த இதே கப்புலேயே நான் ஒரு ஒன்னே கால் கப்பு எடுத்துக்கிறேங்க வெல்லம்.
இப்போது நம்ம இந்த ரெண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாங்க. நல்லா வெல்லம் கரையிற வரலும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த நெல்லிக்காயில் இருக்கிற ஈரப்பதம் போகிற வரலும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது வந்து ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா கலந்துரும், கரைஞ்சிரும் வெல்லமெல்லாம். நீங்கள் நாட்டு சர்க்கரை போட விட வெல்லம் போடுறது தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மிட்டாய் பார்த்தீங்கன்னா புளிப்பு, இனிப்பு, கசப்பு, கொஞ்சம் அப்படியே இஞ்சி போட்டிருக்கிறோம் இல்லைங்களா, அதெல்லாம் க கசப்பு, அது மாதிரி காரம், இத்தனை சுவையும் இதில் வரும். வெல்லமும் நெல்லிக்காய் விழுதும் சேர்ந்து இப்படி நல்லா அந்த தண்ணியெல்லாம் சுண்ட சுண்ட இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறங்க நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாங்க. ஏன்னா எந்த இது ஒரு ஸ்வீட்டுக்கும் கொஞ்சம் உப்பு போடணும். உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கலாம், ஒரு பிஞ்சளவு உப்பு. இதை வந்து நீங்கள் இரும்புலேயோ அல்லது ஈயத்துலேயோ, அதாவது அலுமினியத்துலேயோ வைக்காதீங்க. ஏன்னா நம்ம நெல்லிக்காய் வந்து கலர் சேஞ்ச் ஆகும், அது அது வந்து கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகும். நீங்கள் வந்து ஒன்று சில்வர், அப்படி இல்லைன்னா நான்ஸ்டிக்கு கடாய் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜ் வந்தோடனே ஒரு ஸ்பூன் நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்திக்கலாங்க. சேர்த்திக்கிட்டு இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கலாங்க. இப்போ நம்ம நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாங்க. கரைச்சிக்கிட்டு இப்போ நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கிளறலாங்க. இது ஏன் நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு போடுறோன்னா அப்போ தான் நமக்கு வந்து மிட்டாய் வந்து நல்லா கட்டியாக வருங்க, அதுக்காக தான். இல்லைன்னா வந்து நமக்கு இலகுன மாதிரி இருக்கும். அதுக்காக நம்ம இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு கட்டிப்படுறதுக்காக போட்டிருக்கிறோம். இது நல்லா இன்னும் நல்லா கிளறிக்கலாங்க. இப்போது இந்த ஸ்டேஜ்லேங்க நம்ம இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு அப்படியே ஒட்டாமல் வருது. நம்ம இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் நெய் போட்டுக்கலாங்க. ஒரு ஒரு ஸ்பூன் ஆகிற மாதிரி நெய் போட்டுக்கலாம். நான் ஒரு அரை அரை ஸ்பூன் தான் போட்டேன். இப்போ நல்லா கிளறிக்கலாங்க. அப்படி சுருள சுருண்டு வர்ற வர இப்படி நல்லா உருண்டு வரும்போது ஒட்டாமல் நம்ம கடாயில் ஒட்டாத அப்படி வரும்போது எடுத்துடலாங்க. இதை எடுத்துட்டு நம்ம இதை நான் இந்த இதில் இதில் ஒரு எண்ணெய் இது நெய் ஊற்றி வச்சுருக்குறேங்க. இதை வந்து இந்த நெய் ஊற்றி இதில் கொஞ்சம் நம்ம நெய் அப் அப்ளை பண்ணி இதில் எடுத்து போட்டுடலாங்க.
இது வந்து இந்த மாதிரி ஸ்பூனில் வந்து நீட்டாக சமன்படுத்தி விட்ருங்க. சமன்படுத்திட்டு இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த நல்லா அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நல்லா இஞ்சிக்கிச்சு. இப்போ நம்ம இதை ஒட்டாமல் வர்றதுக்காக இந்த இங்கே வந்து நான் வந்து சர்க்கரை ப பொடியும் கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டும் கலந்து வச்சுருக்கிறேங்க. இதை வந்து நம்ம கத்தியில் தடவிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணலாங்க. ஃபஸ்ட்டு இந்த ஓரமெல்லாம் கரெக்டாக எடுத்து விட்டுறலாம். நீட்டாக வந்துருச்சுங்க. இப்போ நம்ம திரும்ப இந்த கத்தியில் வந்து சர்க்கரையும் கார்ன்ஃப்ளவரும் வச்சுருக்கிறேன். அதை வந்து நம்ம கத்தியில் போட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணலாங்க. ஏன்னா அது ஒட்டாமல் வரும், அதுக்காக தான். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் பெரட்டி எடுத்துக்கலாங்க. ஏன்னா அப்போ தான் ஒட்டாமல் கட் பண்ண முடியும். பீஸ் பீஸாக கட் பண்ணணும். கட் பண்ணிக்கலாங்க. இந்த மிட்டாய்கள் அனைத்தையும் நம்ம வந்து ஒரு ஏர் டைட்டான பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாங்க. கண்ணாடி பாட்டிலாக இருந்தால் ரொம்ப சிறப்பு, அதுலேயும் நம்ம போட்டு வச்சுக்கலாம். இதனுடைய பலன் என்னன்னு பார்க்கலாங்களா? முடி கொட்டுறது, முடி உதிருது, இல்லை வளரல, பல்லுக்கு பல் சம்மந்தப்பட்ட நோய்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா, அது எலும்பு சம்மந்தப்பட்ட நோய்கள், அது மாதிரி எல்லா விதமான ஒரு வலி நிவாரணிக்கும் இந்த நெல்லிக்காய் மிட்டாய் வந்து ரொம்ப ரொம்ப சிறந்த மருந்துங்க. நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றதுக்கு நம்ம நம்மளே வாங்கி இதை தயார் பண்ணலாம். அரை மணி நேரம் இருந்தால் போதும், தயார் பண்ணிடலாம். நான் கால் கிலோ நெல்லிக்காய் தான் எடுத்திருந்தேன். எனக்கு இருபத்தஞ்சு மிட்டாய் வந்திருக்கு. நீங்கள் அதிகமாக வேணுன்னா இன்னும் அதிகமாக நீங்கள் வந்து எடுத்து செய்யலாம். இதை வந்து செஞ்சு பாருங்கள். நான் சொன்ன ஃபாலோ நம்ம சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி இதை செஞ்சு பாருங்கள். அந்த பதம் உருண்டு அப்போ கடாயில் ஒட்டா ஒட்டாமல் வர்ற பதம் வந்தோடனே நீங்கள் ஒரு பாத்திரத்தில் நெய் தடவி ரெடியாக வச்சுக்கோங்க. எடுத்து கொட்டி ஒரு அரை மணி நேரம் ஆற விட்டு அறுத்து அந்த மாதிரி ரெடி ஆயிருங்க. செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.